இது Delta Aran இன் பணிவான வணக்கம். 2 தினங்களுக்கு முன்பு திருவண்ணாமலையில் வேலியே பயிரை மேய்ந்திருக்கிறது. எவ்வளவு ஒரு கேவலமான கேடுகெட்ட செயல் இது. அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு பெண்ணை 2 காவலர்கள் சேர்ந்து பாலியல் வன்புணர்வு செய்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் எந்த ஊடகத்திலாவது வந்ததா? பேசுபொருளாக பேசப்பட்டதா? ஒவ்வொரு தொலைக்காட்சியும் விவாதம் என்ற பெயரில் எத்தனை எத்தனை கொடூரங்களை செய்யாததை பேசிக்கொண்டிருக்கிறார்கள். தேவையில்லாததையெல்லாம் பேசிக்கொண்டிருக்கும் விவாதங்கள். இந்த பாலியல் வன்புணர்வு செய்த அந்த பெண்ணுக்கு நியாயம் கொடுக்க எந்த தொலைக்காட்சி அது பேசியதா? ஆந்திரா மாநிலத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு ஒரு சந்தையிலே தன்னுடைய விளைநிலத்திலே விளைந்த காய்கறிகளை போடுவதற்கு அக்காவினுடைய கணவர், அவருடைய தங்கை 3 பேர் சேர்ந்து வண்டியில் பயணம் செய்து வேலை முடிந்து போரும் தருவாயில் தனியாக விசாரித்து நின்று கொண்டிருந்த காவலர்கள் அந்த 18 வயது பெண்ணை, அக்காவுடைய கணவர், அவருடைய தங்கை, அந்த தங்கையை 18 வயது நிரம்பிய அந்த பெண்ணை 2 காவலர்கள் பாலியல் வன்புணர்வு செய்து ஒரு கொடூர செயலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தது? சஸ்பெண்ட் செய்தால் போதுமா? இது கேவலம் இல்லையா? ஆந்திரா மாநிலத்திலிருந்து இங்கே வந்து ஒரு பெண் இப்படி அசிங்கப்பட்டிருப்பதை எப்படி பார்க்க வேண்டும்? இது அவமானம் இல்லையா? இது கேடுகெட்ட செயல் இல்லையா? இதெல்லாம் தலைகுனிய வேண்டும். தமிழ்நாடு அரசு தலைகுனிய வேண்டும். எந்த முகத்தை வைத்து அங்கே போய் பேச முடியும்? ஆந்திரா மாநிலம் பவன் கல்யாண் கொந்தளிக்கிறார். ஒரு பெண் இங்கிருந்து பாலியல் வன்புணர்வு செய்த தாங்கிக் கொள்ள முடியாமல் பவன் கல்யாண் இங்கே இருக்கின்ற அதிகாரிகளை அழைத்து கடுமையாக எச்சரித்திருக்கிறார். இது போன்ற செயல் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது? எந்த ஊடகத்திலாவது பேசினார்களா? எந்த அரசியல் கட்சியாவது குரல் கொடுத்தார்களா? இது எல்லாம் எந்த ஆட்சி நடந்திருப்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். 4.5 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி எத்தகைய தமிழ்நாட்டு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது என்பதை, எத்தனை கொலைகள், எத்தனை கற்பழிப்பு, எத்தனை குடும்பம் அழிந்து கொண்டிருப்பதை எண்ணி பார்த்து அவர்களை இந்த தேர்தலோடு புறக்கணிக்க வேண்டும். அவர்களை முற்றிலுமாக அந்த சூரியன் அஸ்தம அதை முற்றிலுமாக சூரியன் என்ற சின்னத்தையே இந்த தமிழ்நாட்டை விட்டு அகற்ற வேண்டும் என்பதை இந்த இளைய சமுதாயம் உணர வேண்டும். ஒவ்வொரு சம்பவமும் அதற்கு எடுத்துக்காட்டு அமைந்து கொண்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி நன்றி, வணக்கம்.